வணக்கம் நண்பா, welcome to கிரிக்னிட்டோ. தோனி எனக்கு கொடுத்த முக்கிய அட்வைஸ் இதுதான். ஆப்கானிஸ்தானை வீழ்த்திய பின்னர் ரிங்கு சிங் பேட்டி. கடந்த சில ஆண்டுகளாகவே ஐபிஎல் தொடரில் தனது சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தி கொல்கத்தா அணியின் பல்வேறு வெற்றிக்கு உதவிய ரிங்கு சிங்கிற்கு கடந்த ஆண்டு இந்திய அணிக்காக சர்வதேச டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டிகளில் அறிமுக வாய்ப்பு வழங்கப்பட்டது. அதோடு டி டுவெண்டி போட்டிகளுக்கான இந்திய அணியிலும் அவருக்கு ஃபினிஷர் இடமே வழங்கப்பட்டு வரும் வேளையில் அதனை அவர் கச்சிதமாக செய்து வருகிறார். இதுவரை பதிமூணு டி டுவெண்டி போட்டிகளில் விளையாடியுள்ள ரிங்கு சிங் அறுபத்தொம்போது ரன்கள் சராசரியுடன் நூற்றி எண்பது ஸ்ட்ரைக் ரேட்டுடன் இருநூத்தி எழுபத்தெட்டு ரன்கள் குவித்துள்ளார். மேலும் இந்தியாவாக இருந்தாலும் சரி, வெளிநாடாக இருந்தாலும் சரி, பின்வரிசையில் களமிறங்கும் ரிங்கு சிங் தனது விக்கெட்டை எளிதாக விட்டு கொடுக்காமல் போட்டியை முடித்து கொடுத்தும் வருகிறார். அந்த வகையில் ஆப்கானிஸ்தானுக்கு எதிராக நேற்று நடைபெற்ற போட்டியில் முதலில் விளையாடிய ஆப்கானிஸ்தான் அணி நூற்றி ஐம்பத்தெட்டு ரன்கள் குவிக்க, பின்னர் நூற்றி ஐம்பத்தொன்பது ரன்கள் அடித்தால் வெற்றி என்ற இலக்குடன் விளையாடிய இந்திய அணியானது மிகச் சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தி வந்த வேளையில் பதிமூணு புள்ளி ஐந்து ஓவரில் நூற்றி பதினேழு ரன்கள் இருந்தபோது நான்காவது விக்கெட்டுக்கு ஜித்தேஷ் சர்மாவை இழந்தது. ஒருபுறம் சிவம் துபே அதிரடி காட்டியதால் சற்று நிதானமாக ஆட்டத்தை கையாண்ட ரிங்கு சிங் ஒன்பது பந்துகளை சந்தித்து இரண்டு பவுண்டரிகளுடன் பதினாறு ரன்கள் குவித்து அவருக்கு உறுதுணையாக இருந்து போட்டியையும் வெற்றிகரமாக முடித்து கொடுத்தார். ரிங்கு சிங் விளையாடியுள்ள பெரும்பாலான ஆட்டங்களில் அவர் பேட்டிங்கிற்கு வந்தால் நாட் அவுட்டாகவே இருந்து வருகிறார். இப்படி சர்வதேச போட்டிகளில் மிகச் சிறப்பான ஃபினிஷிங் கொடுத்து வருவது குறித்து ரிங்கு சிங் பேசுகையில் கூறியதாவது: ஆறாம் இடத்தில் களமிறங்கி போட்டியை முடித்து கொடுப்பது என்னுடைய பழக்கமாகிவிட்டது. அந்த வேலையை செய்வதில் மிகவும் மகிழ்ச்சி. நான் ஆறாம் இடத்திலேயே பேட்டிங் செய்ய விரும்புகிறேன். மேலும் நிறைய பந்துகளை எதிர்கொள்ளக்கூடாது, நிறைய ரன்களை அடிக்க வேண்டிய சூழலும் வரக்கூடாது என்று எனக்குள் சொல்லிக்கொண்டே இருக்கின்றேன். ஏனெனில் ஃபினிஷராக களமிறங்கும் போது நமக்கு ஒரு குறிப்பிட்ட அளவு பந்தும் ஒரு குறிப்பிட்ட அளவு ரன்கள் மட்டுமே கிடைக்கும். அதனை முடித்து கொடுப்பது மட்டுமே என்னுடைய வேலை. ஏற்கனவே ஃபினிஷிங் குறித்து தோனி என்னிடம் பேசியிருக்கிறார். அப்போது பந்திற்கு மரியாதை கொடுத்து பொறுமை காக்க வேண்டும். அதே வேளையில் பேட்டிங் செய்யும் போது சூழ்நிலைக்கு ஏற்றவாறு பந்திற்கு ரியாக்ட் கொடுத்து அடித்தால் நிச்சயம் போட்டியை முடிக்க முடியும் என்று அவர் எனக்கு அட்வைஸ் கொடுத்திருந்தார். அதையே நான் ஃபாலோ செய்து வருகிறேன் என ரிங்கு சிங் கூறியது குறிப்பிடத்தக்கது.